ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு ஐந்து திவ்ய தேசங்கள் திருச்சி மாநகரில் இருக்குது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் திருச்சியில் உள்ள முக்கியமான கோவில்களையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது நான் ரெண்டு பார்ட்டாக நான் போட போகிறேன். அதனால் ஃபஸ்ட் இந்த எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா திருச்சியில் உள்ள மெயினான கோவில் எல்லாமே நமக்கு வந்து தெரிய வரும். நீங்கள் இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கமலவல்லி நாச்சியார் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான ஒரு திருக்கோவில். இது திருச்சி மாநகரில் உறையூரில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நடைமுறைகள் என்னவோ அதே நடைமுறைகளை இந்த கோவில்லையும் நமக்கு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பங்குனி தேர் திருவிழாவில் பெருமாள் கமலவல்லி நாச்சியாரோட சேர்த்து சேவை செய்கிறது தான் இங்கே ரொம்ப விசேஷமான ஒன்றாக இருக்கும். மன்னனின் மகளாக அவதரித்து ரெங்கநாத பெருமாள் மீது காதல் கொண்டு அவரையே மனம் புரிந்த திருத்தலம் தான் இந்த கமலவல்லி நாச்சியார் திருக்கோவில். இங்கே தாயாருடைய பேரை நாச்சியார் திருக்கோவில்னும் கூட அழைக்கிறாங்க. இங்கே கமலவல்லி நாச்சியார்னு எதற்கு பெயர் வந்தது அப்படின்னா, குளத்தில் மலர்ந்திருந்த தாமரையில் கிடைத்த பெண் குழந்தையை தான் மன்னர் எடுத்து வளர்த்தாரு. அதிசயமாக நமக்கு சீதா தேவி பூமியிலிருந்து கிடைத்த மாதிரி இங்கே கமலவல்லி தாயார் வந்து தாமரை பூவிலிருந்து நமக்கு கிடைச்சிருந்தாங்க. அதையே எடுத்து மன்னன் மகளாக அவதரித்ததுனால டைரெக்டாக பெருமாளை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் இந்த ஊருக்கு, இந்த பெருமாள் கோவிலுக்கு எல்லாமே நமக்கு கமலவல்லி நாச்சியார் திருக்கோவில் அப்படின்னு பேர் வந்தது. இந்த கோவில் பிரம்மாண்டமான திருக்கோவிலாகவே அமைஞ்சிருக்கு. இதை தான் நம்ம இப்போ சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே கற்சுவர்களால் ஆன தூண்களும் இருக்குது. நந்தவனமும் தனியாக நமக்கு வந்து அமைச்சிருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு அழகான வடிவமைப்பு. நமக்கு சுற்றி வர்றதுக்கே நமக்கு வந்து நேரம் பத்தலை அப்படின்னு தான் நமக்கு சொல்லணும். இங்கே கருடாழ்வாருக்கென்று தனி சன்னதி இருக்குது. நம்ம வெளிப்பிரகாரத்து வழியாலையும் நம்ம மூலவரை சந்திக்கலாம். இப்போ நம்ம சுவாமியை நம்ம தரிசிச்சுட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். இதுதான் வெளிப்பிரகாரம். இதுதான் தீராக்குட்டி வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறா. இப்போ நம்ம அடுத்ததாக மெயினாக இருக்கிறது உறையூர்லேயே அமைஞ்சிருக்கிற வெக்காளியம்மன் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். வேண்டியதை தருபவள் தான் வெக்காளி. நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த இடையூறுகளை நீக்குபவள் வெக்காளி தாய். நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களையும் அனைத்து விதமான சங்கடங்களையும் தீர்த்து வைப்பவள் இந்த வெக்காளியம்மன். இந்த கோவில் பிரகாரத்தில் நமக்கு இல்லாத தெய்வங்களே இல்லை அப்படின்னு நமக்கு சொல்லலாம். வீரன் அப்புறம் அம்மனுடைய உற்சவர் சிலைகள் வந்து வச்சிருக்கிறது ரொம்ப விசேஷமானது. மஞ்சள் காப்போட சாத்தி நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இங்கே வேறு என்ன பிரசித்தி அப்படின்னா, இந்த கோவிலில் நமக்கு மஞ்சள் சீட்டு தராங்க. நம்ம வேண்டிய கோரிக்கைகள் எதுவோ அதை நம்ம அலுவலகத்தில் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்குன்னு பேனா, நமக்கு பேடு எல்லாமே தனித்தனியாக நமக்கு வந்து வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகளை நம்ம எழுதி ஒரு சுருளாக அப்படியே நம்ம மடித்து வந்து அம்மன் பாதத்தில் வச்சு ஆசீர்வாதம் வழங்கி ஒரு எலுமிச்சம்பழத்தோடு கொடுக்குறாங்க.
இந்த இதில் நம்ம பார்த்தோன்னா அந்த கோயில் ஃபுல்லாக அவ்வளோ கட்டியிருக்காங்க. அதில் நம்ம கட்டிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டிய கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் அம்மன் வந்து நமக்கு விமானம் இல்லாமல் மேற்கூரை இல்லாமல் வெட்ட வெளியில் வெயில்லையே நமக்கு வந்து காட்சி கொடுக்கறதுனால வெக்காளி அம்மன்னு நமக்கு பேர் வந்தது. சாரமா முனிவருடைய கோபத்தால் சிவன்கிட்ட போய் முறையிட்டு அவர் மக்கள் மீது மண் மழை பொழியிற மாதிரி வச்சுட்டாரு. அதை தாண்டி மக்கள் எல்லாரும் சேர்ந்து வெக்காளியம்மனை வழிபட்டு அந்த மண் மழையிலேருந்து காப்பாற்றி அந்த பஞ்சத்திலேருந்து தவிர்த்து இந்த ஊர் மக்களையே காப்பாற்றுனதுனால இந்த கோவிலுக்கு வெக்காளியம்மன்னு பேர் வந்தது. ஊர் மக்களை அனைத்தையும் காப்பவள் தான், அனைத்து குறைகளையும் தீர்ப்பவள் தான் இந்த தாய். இந்த தாயை நாங்கள் வழிபட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இங்கே பிரசாத ஸ்டால் எல்லாமே இருக்குது. நம்ம இதோட கண்டினியூஷனாக திருச்சியில் உள்ள திவ்ய தேசங்களையும் அடுத்த பிரசித்தி பெற்ற கோவில்களையும் பார்க்கலாம்.